சங்கடஹர சதுர்த்தியில் இவற்றை செய்தால் இவ்வளவு பலன்கள் உண்டா? இது தெரியாம போச்சே. சதுர்த்தி விரதம் இருக்கும் சரியான முறை. சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களுக்கு வேண்டிய வரம் எல்லாம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை முறையாக கடைபிடித்து வந்தால் சங்கடங்கள் யாவும் மாயமாய் மறையும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. இந்த சதுர்த்தி விரதத்தை ஸ்ரீ கிருஷ்ணர், புருசுண்டி முனிவர், செவ்வாய் பகவான், பிரம்மதேவர் ஆகியோர் கொண்டு மேற்கொண்டு வரம் பெற்றதாக பழம்பெரும் ஞான நூல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. எனவே இதனை எப்படி நாமும் எளிதாக முறையாக கடைபிடிப்பது என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த பதிவை நோக்கி பயணிப்போம். முழுமுதற் கடவுளாக இருக்கும் பிள்ளையாரை வணங்குவதற்கும் மிகவும் எளிமையாக இருந்து வருகிறார். சாதாரண மஞ்சளை கொண்டு பிள்ளையார் பிடித்து வைத்தால் கூட அவர் அதில் ஆவாகனம் ஆகிவிடுவதாக நம்பப்பட்டு வருகிறது. அந்த அளவிற்கு மிகவும் எளிமையான கடவுளாக விளங்கும் விநாயகப் பெருமானுக்கு உகந்த திதி சதுர்த்தி. பௌர்ணமி முடிந்து வரும் 4ஆம் நாளில் ஆரம்பிப்பது சதுர்த்தி திதி ஆகும். சதுர்த்தி திதி தினத்தில் அந்தி சாயும் நேரத்தில் விநாயகருக்கு வழிபாடு செய்வது உகந்ததாகும். மாலையும் இரவும் கூடும் சாயங்கால நேரத்தில் விநாயகர் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்து வருபவர்களுக்கு வேண்டிய வரமெல்லாம் அப்படியே கிடைக்கும் என்பது ஐதீகம். விரதங்களில் முதன்மையான விரதமாக கருதப்படுவது சதுர்த்தி விரதமாகும். சதுர்த்தி விரதம் மேற்கொண்டால்தான் நீங்கள் கிருத்திகை, ஏகாதசி, பௌர்ணமி போன்ற விரதங்களையும் முறையாக கடைபிடிக்க வேண்டும். சந்திர பகவான் தன் தலை கனத்தால் விநாயகரை கேலி செய்து சிரித்தார். அதனால் தன் அழகை இழந்து போகும்படி சாபம் பெற்றார். பின்னர் சந்திரன் விநாயகருக்கு கடும் தவம் மேற்கொண்டு விரதம் இருந்தது சதுர்த்தி திதியில்தான். சந்திரபலம் பெற, விநாயகர் அருள் பெற சதுர்த்தி விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வரலாம். குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், வழக்கு தொடர்பான விஷயங்களில் பிரச்சனைகள் இருத்தல், கணவன் மனைவிக்குள் பிரிவு, வருமான குறைவு, வேலையின்மை, பிள்ளைப்பேறு உண்டாக, பகைவர்கள் தொல்லை ஒழிய, அழகிய தோற்றம் பெற சதுர்த்தி விரதத்தை தவறாமல் கடைபிடித்து வருவது சிறந்த பலன்களை கொடுக்கும். முதன் முதலாக சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க நினைப்பவர்கள் ஆவணியில் வரும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடிவிட்டு அதன் பிறகு சுக்லபட்ச சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும்.
அதன் பிறகு வரும் ஒவ்வொரு மாத சதுர்த்தி நாட்களில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் கேட்டதெல்லாம் கிடைக்கும். அன்றைய நாள் அதிகாலையில் எழுந்து நீராடி பிள்ளையார் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வர வேண்டும். அதன் பின்பு பிள்ளையாருக்கு அருகம்புல் சாற்றி தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வரலாம். வழிபாடு முடிந்தவுடன் தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட வேண்டும். சதுர்த்தி விரதம் மேற்கொள்பவர்கள் பித்ரு தோஷத்திலிருந்து நீங்க அன்றைய நாளில் கோவிலுக்கு சென்று வந்ததும் ஒரு ஆழாக்கு பச்சரிசியில் வெல்லம் கலந்து வாழைப்பழத்தை துண்டு துண்டாக நறுக்கி அதனுடன் சேர்த்து உருண்டைகளாக பிசைந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனை உங்கள் அருகில் இருக்கும் பசுவிற்கு தானம் கொடுக்க வேண்டும். உங்கள் கைகளால் இவ்வாறு 11 சதுர்த்தி செய்து வர பித்ரு தோஷம் விலகி நிறைய நன்மைகள் உண்டாகும்.